நீங்கள் சிங்கப்பூர் ஏர்போர்ட்டில் இமிகிரேஷன் பாதையில் அதிகாரிகள் இல்லாததால் அடுத்து என்ன செய்வது, எப்படி கடந்து செல்வது என்பது உங்களுக்கு தெரியவில்லையா? இதோ உங்களுக்காக. அதிகாரிகளின் உதவிகள் இல்லாமலும் நீங்கள் கடந்து செல்ல முடியும். எப்படி கடந்து செல்லலாம் என்பதை இந்த தகவலை முழுமையாக கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் சிங்கப்பூர் செல்வதற்கு மூன்று நாட்கள் முன்னதாகவே my ICA app அல்லது ஐசிஏ வெப்சைட் மூலம் எஸ்ஜி அரைவல் கார்டு பதிவு செய்து வைத்துக் கொள்ளுங்கள். சிங்கப்பூருக்கு சென்று ஆட்டோமேட்டிக் இமிகிரேஷனில் உங்களுடைய பாஸ்போர்ட்டை ஸ்கேன் செய்ய வேண்டும். அதில் முதல் கேட் திறக்கப்படும். மேலும் ஃபுட் மார்க் இருக்கும், அதில் ஏறி நிற்க வேண்டும். அது உங்களை போட்டோ எடுக்கும். போட்டோ எடுப்பதால் நீங்கள் அணிந்திருக்கும் மாஸ்க், கண்ணாடி போன்றவற்றை அணிந்து இருந்தால் அவற்றை கழட்ட வேண்டும். மேலும் தேவைப்பட்டால் உங்களுடைய கைரேகையை கேட்கும். அதை நீங்கள் பதிவு செய்தால் இரண்டாவது கேட் திறக்கப்படும். இவை அனைத்தும் முடிந்தவுடன் நீங்கள் சிங்கப்பூருக்குள் நுழைந்து விடலாம். அல்லது உங்களுக்கு உதவி தேவைப்பட்டால் இமிகிரேஷன் ஆபீசர் அருகில் இருப்பார்கள். உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தால் அவர்களிடம் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். அவர்கள் உங்களுக்கு உதவி செய்வார்கள். இவ்வாறு நீங்கள் அவர்கள் உதவி இல்லாமலும் இமிகிரேஷன் பாதையை கடந்து செல்ல முடியும்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.